வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு கல்யாண பரிசு. எழுதியவர் அமுதவன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1980. என்னங்க, நம்ம தாயம்மாவுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்காம். இங்க திருப்பத்தூர் பக்கத்துல தான் ஏதோ கிராமமா. நம்ம ரெண்டு பேரும் கட்டாயம் வரணுமா சொல்லிட்டு போயிருக்கா. இப்ப அதுக்கு என்ன? இல்ல, 2 வருஷமா நம்ம வீட்டில் வேலை செய்யறா. பாவம், நல்ல பொண்ணு. ஒரு பொய்யோ திருட்டோ கிடையாது. சூதுவாது அறியாதவ. கொஞ்சம் அசமஞ்சங்கிறத தவிர வேறொன்னும் குறை சொல்ல முடியாது. அம்மாக்காரி தான் இவளை போலவே எங்கேயோ வேலை செய்து குடும்பத்தை காப்பாத்துறாளாம். சரி, விஷயத்துக்கு வா என்றேன். இல்லைங்க, நாம எது எதுக்கோ எவ்வளவோ செலவழிக்கிறோம். இவ கல்யாணத்துக்கு திருப்பத்தூருக்கு ஒரு நட போய் வந்துடலாம்னு தோணுது. இதை பாரு சுகந்தா, அப்படி என்ன இவ ஆயுஸ் பரியந்தம் நமக்காக உழைச்சிருக்கா? ஏதோ நம் தேவைக்காக நம்ம வேலைக்கு வச்சிருக்கோம். அவ தேவைக்காக அவ வந்து வேலை செய்யறா. அதுக்கேற்ற சம்பளமும் கொடுக்குறோம். காஃபி, டிஃபன், சாப்பாடுன்னு தர்றோம். இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? சரி விடுங்கோ, ஏதாவது ப்ரெசன்டேஷன் மட்டும் தந்துடலாம் என்று சொல்லி பேசாமல் ஆகிவிட்டாள் சுகந்தா. இந்த மாதிரி விஷயங்களில் இவளுக்கு எவ்வளவு சொன்னாலும் உரைப்பதில்லை. கருணை, தயான சிந்தனை, பச்சாதாபம் இவையெல்லாம் அளவுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லுவேன். காதில் வாங்கி கொள்வாளை தவிர கடைபிடிப்பதில்லை. ஒரு 2 நாட்கள் கழித்து நான் எதிர்பார்த்தபடியே மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள் சுகந்தா. என்னங்க, என்ன முடிவெடுத்தீங்க? எதை பத்தி முடிவு செய்யணும்? அதான் நாம தாயம்மாவின் கல்யாணத்துக்கு போறதை பத்தி. எனக்கு கோபம் வர கட்டுப்படுத்தி கொண்டு, ஏற்கனவே அதை பத்தி சொல்லிட்டேன். நீ அனாவசியமா முக்கியத்துவம் தர. அந்த பொண்ணு கல்யாணம் செய்தப்புறம் நம்மளை விட்டுட்டு வேற எங்கோ போக போகுது. நாம் யாரோ அந்த பொண்ணு யாரோ. இந்த வேலைக்காரங்களை வேலைக்கு அமர்த்துறது எல்லாம் கிட்டத்தட்ட ரயில் சிநேகம் மாதிரி. பேசி கொண்டிருந்து ஸ்டேஷன் வந்தா இறங்கி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளை பத்தி அப்புறம் அவ என்னங்க நினைப்பா? என்ன வேணும்னாலும் நினைச்சிட்டு போகட்டும் என்றேன். சரி, கல்யாணத்துக்கு நேர்ல போக வேணாம், நல்ல மாதிரியா ஏதாவது பிரசன்டேஷன் செய்திடலாம் என்றாள். ஆகட்டும், என்னைக்கு சொல்லிட்டு போக வராலோ அப்ப கையில ஒரு 50 ரூபாய் தந்துருவோம். இல்லாட்டா இப்பந்தான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் விலையெல்லாம் மலிவா இருக்கே, ஒரு பெரிய டிஃபன் கேரியரோ அல்லது பெரிய சைஸ் தட்டு ரெண்டோ வாங்கி தந்துடலாம். சுகந்தா எதிர்பார்க்கவில்லை போலிருக்கிறது. போங்க, சரியான கஞ்ச் இவராயிருக்கீங்களே என்றாள் கோபமாக. ஒரு நல்ல புடவையாச்சும் வாங்கி தந்துடலாம். ஆரணி பட்டெல்லாம் 300-400 ரூபாய்க்குள்ள கிடைக்குது. ஒரு புடவை எடுத்து தந்துடலாம். சரிதான் போடி என்றேன். காசு என்ன உங்க அப்பன் வீட்டில இருந்தா வந்து குவிஞ்சு கிடக்கு? பெரிய கொடை வள்ளலாட்டம் கண்டவங்களுக்கு வாரி கொடுக்க.
சமாதானம் இல்லாமல் தன் வேலைகளை கவனிக்க சமையலறைக்கு சென்று விட்டாள் சுகந்தா. தாயம்மா ஊருக்கு கிளம்பும் போது சொல்லிக் கொண்டு போவதற்கு வருவாள் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தது நடக்கவில்லை. எங்களிடம் சொல்லாமலேயே ஊருக்கு கிளம்பி விட்டிருந்தாள். இது விஷயம் கேள்விப்பட்டதும் நான் சுகந்தாவை நன்றாக பிடித்து கொண்டேன். இப்போது பார்த்தாயா அவள் நடந்துகிட்ட நன்றி கெட்டத்தனத்தை? இதுங்களுக்கெல்லாம் அளவுக்கு மீறி பரிதாபப்படுறதோ நினைக்கிறதோ கூட தப்பு. சுகந்தாவுக்கு பதில் பேச வாய்ப்பில்லாமல் போயிற்று. ஒரு வாரம் சென்றிருக்கும். ஆபீஸுக்கு கிளம்பி கொண்டிருக்கும் போது கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. தாயம்மாள் நின்றிருந்தாள். அருகிலேயே அவளுடைய புருஷன். வா தாயம்மா வா, எப்படி இருக்க, எப்ப வந்த என்று பரபரப்பாய் வரவேற்றாள் சுகந்தா. தாயம்மாவை கண்ட மகிழ்ச்சி அவள் முகம் முழுக்க பரவி இருந்தது. நமஸ்காரம்மா, நேத்திக்கு ராத்திரி தான் வந்தோம்மா, விடிஞ்சதும் இங்க தான் வரணும்னு வந்திருக்கோம். எங்கே ஐயாவை வர சொல்லுங்கம்மா, நமஸ்காரம் பண்ணணும். என்னங்க இப்படி வாங்கலேன் என்று சுகந்தா அழைக்க நான் பக்கத்தில் போய் நின்றேன். ஆசிர்வாதம் பண்ணுங்க என்று இருவரும் காலில் விழுந்து நமஸ்கரித்தார்கள். என்ன தாயம்மா இப்படி பண்ணிட்ட, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டியே. திடீர்னு புறப்பட சொல்லி மாமா வந்து கூப்பிட்டாங்கம்மா. அந்த அவசரத்துல கூட சொல்லிட்டு போகலாம்னு எங்க அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு இங்க ஓடி வந்தேம்மா. நீங்களும் ஐயாவும் சினிமாவுக்கோ எங்கேயோ போயிட்டு இருந்தீங்க, அதான் சொல்ல முடியாம போயிடுச்சு. எனக்கு மனசே கேட்கல. சரிதான், கல்யாணம் முடிஞ்சதும் முதல் வேலையா ஐயாட்டையும் அம்மாட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்கிடுவோம்னு சொல்லி மூணாவது நாளே இவரை கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டேம்மா. ஏன்பா நீ என்ன செய்யற? குவாரியிலங்க கல்லுடைக்கிறேனுங்க. என்னிடம் பதில் கூறிவிட்டு அவன் தாயம்மாவை பார்த்து என்னவோ ரகசியமாய் சீண்ட அவள் கையில் இருந்த பைக்குள்ளிருந்து எதையோ எடுத்தாள். ஏதோ எங்களை போல ஏழைங்களால முடிஞ்சது. ஐயாவையும் அம்மாவையும் சும்மா வந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஐயாவுக்கு ஒரு வேட்டியும் அம்மாவுக்கு ஒரு புடவையும் கூலிக்காரங்க கிட்ட எப்படி வாங்குறதுன்னு யோசிக்காம வாங்கிக்கணும். ஏதோ எங்களால முடிஞ்ச மறுவாதி. அவள் கையில் இருந்த சுமாரான ரக வேட்டியையும் புடவையையும் என்னை பார்த்து சிரித்தன. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. யாரை யாரை எப்படி எடை போடணும் அப்படின்னு பழகுனவங்களுக்கு தான் புரியும். இங்க கேட்க போற கதை திரு தெய்வ சிகாமணி அவர்கள் எழுதிய நீங்காத இருள். கதைக்குள்ள போயிடலாம். அருண் கையில் சூட்கேஸுடன் சேலம் பஸ் நிலையத்தில் இறங்கினான். கூலி ஒருவர் எதிரில் வந்து நின்று உரிமையுடன் கேட்டார். சார், சூட்கேஸை கொடுங்க. கொடுத்தான். ஆட்டோவா, சைக்கிள் ரிக்ஷாவா, குதிரை வண்டியா?
ஆத்தூர். ஆத்தூர்? நம்பிக்கை வராதவன் போல ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் ஒரு முறை ஆத்தூர் என்றான். ஏன் அந்த மாதிரி ஊரே தமிழ்நாட்டில் இல்லையா? இருக்கு, அதுவும் 3 ஆத்தூர் இருக்கு. பின்ன நீங்க எங்கிருந்து வர்றீங்க? சென்னை. என்ன சார் இது, இந்த பஸ் ஆத்தூர் வழியாத்தானே சார் வருது? ம். அருணின் புருவம் மேலுயர்ந்து கண்கள் அகல விரிந்தன. விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் வழியாதான் வருது. My God. 5 5 10 ரூபா நஷ்டம். 2 மணி நேரம் வேஸ்ட்டு. போகட்டும் விடுங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்கு. கூலி சூட்கேஸுடன் முன்னால் நடந்தான். இந்த ரூட்டை பற்றி இளங்கோ அருணிடம் சொல்லவில்லை. சூரமங்கலம் ஜங்ஷனிலிருந்து சேலம், சேலத்திலிருந்து ஆத்தூர், ஆத்தூரிலிருந்து அம்மம்பாளையம் என்று மட்டுமே சொல்லியிருந்தான். பஸ்ஸில் வேறு அருண் நன்றாக தூங்கிவிட்டான். இல்லையெனில் ஆத்தூரில் ஒருவேளை இறங்கியிருக்க கூடும். 1 மணி நேரத்துக்கு பிறகு ஆத்தூரில் பஸ் நின்ற பொழுது புரோக்கர் ஒருவர் உரத்த குரலில் முல்லைவாடி, துலுக்கனூர், கல்லானந்தம், அம்மன்பாளையம், காட்டுக்கோட்டை, மணிவிழுந்தான் என்று ஒரு வகை ராகத்துடன் திரும்ப திரும்ப பாடிக்கொண்டிருந்தார். அருண் அந்த பஸ்ஸிற்கு மாறினான். பஸ் டவுன் லிமிட்டை தாண்டி ஒரு பாலத்தை கடந்து ஓடிக்கொண்டிருந்த பொழுது அருண் தன் தகப்பனார் அடிக்கடி பிரயோகிக்கும் ஒரு வார்த்தையை நினைவு கூர்ந்தான். பாடாவதி, சுத்த பாடாவதி சாலையாகத்தான் அது இருந்தது. டிரைவர் 2வது கியரிலிருந்து 3க்கும் 3லிருந்து 2க்குமாக போய் வந்து கொண்டிருந்தார். டாப் கியர் பற்றி நினைத்து கூட பார்க்க வேண்டியதில்லை. அம்மம்பாளையம் எல்லாம் சீக்கிரம் இறங்குங்க, கண்டக்டர் விரலால் விசிலடித்தார். அருண் சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒரு டீ கடை தெரிந்தது. சீதோஷண நிலையில் ஒரு மாற்றமும் தெரிந்தது. ஒரு புயலுக்கான முன் அறிவிப்பாய் பயங்கர ஓசை கேட்டது. ஐயா, இந்த ஊர்ல இளங்கோவன்? ஆமா, என் சித்தப்பன் பேரன்தான். எங்க பிள்ளைதான். நாக்பூரில் பேங்க் உத்தியோகம் பார்க்கறான். நீங்க உள்ளே வந்துடுங்க, பேய் காத்து அடிக்குது. நானும் அவர் கூட தான் வேலை செய்யறேன். காற்றின் தீவிரம் அதிகமானது. உய் என்கிற சப்தம். ஒருவர் பேச்சு மற்றவருக்கு கேட்கவில்லை. தொலைவில் தெரிந்த மரங்கள், குறிப்பாக தென்னை மரங்கள் தலைவிரி கோலமாய் ஆடின. சுவரிலிருந்து கேலண்டர் பறந்து வந்து அருணின் மேல் விழுந்தது. கடைக்காரர் பாய்லர் விழுந்து விடாமல் பிடித்து கொண்டிருந்தார். 15 நிமிஷங்களுக்கும் மேலாக சீற்றத்துடன் ஒரு வழியாக அடித்து காற்று ஓய்ந்தது. தெருவெங்கும் தென்னை ஓலைகளும் வைக்கோல் சிதறல்களுமாக ஒரே அலங்கோலமாய் காட்சியளித்தது. அதோ அந்த கோவில் தெரியுதுங்களா?
ஆமா, தெரியுது. அதுல இருந்து நேர்கிழக்கே ஒரு வண்டி தடம் போகும். அரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். பெருசா ஒரு ஆலமரம் தெரியும். அங்கதான் இளங்கோ வீடு. ஆலமரத்துக்காடுன்னே அதுக்கு பேரு. இளங்கோ நல்லா இருக்கானா? சௌக்கியமா இருக்கான். நான் இருட்டுறதுக்குள்ள திரும்பிட முடியுங்களா? நீங்க அங்கே தங்க போறது இல்லையா? இல்ல, நான் உடனே திரும்பியாகணும். இளங்கோவனுக்கு ஏதாவது? தயக்கத்துடன் கேட்டார். அதெல்லாம் ஒண்ணுமில்ல. நாங்க 2 பேரும் வர்றதா இருந்தோம். அவனுக்கு லீவு கிடைக்கல, அதான் சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். அப்போ சீக்கிரம் புறப்படுங்க. இந்த சூட்கேஸை இங்கே வச்சுட்டு போறேனே. தாராளமா கொடுங்க. அருண் வண்டி பாதையில் நடந்தான். அது அவனுக்கு புதிய அனுபவமாக இருந்தது. இரண்டு பக்கமும் வெற்றிலை தோட்டங்கள், பாக்கு தோப்புகள், வாழை தோப்புகளாக காட்சியளித்தன. வழியில் அவனுடன் ஒருவர் சேர்ந்து கொண்டார். சற்று தொலைவில் கிட்டத்தட்ட அடையாறு ஆலமரத்தில் சரிபாதிக்கு ஓர் ஆலமரம் தெரிந்தது. பேசிக்கொண்டே நடந்து கொண்டிருந்த இருவரும் ஒரே சமயத்தில் அதிர்ச்சியுற்று 4 அடி பின்வாங்கினார்கள். மின்கம்பி ஒன்று அறுந்து அந்த வண்டி பாதையில் குறுக்கில் வாட்டத்தில் கிடந்தது. அதுவும் HD line. சீற்றத்துடன் படமெடுத்து கொத்த வந்த நாகத்தை கண்டது போல இருவரும் நடுங்கி போய்விட்டார்கள். அதிர்ச்சி பயத்திலிருந்து மீளவே சிறிது அவகாசம் தேவைப்பட்டது. இப்போ அடித்த புயல் காற்றிலேதான் இந்த கம்பி விழுந்திருக்குது. 5 மணிக்கு நான் இது வழியா வந்தபோது எதுவும் இல்லை. சரி, தாண்டி குதித்து போயிடுவோம். இப்போதைக்கு இதை யார் சரி பண்ண போறாங்க? தாண்டினார்கள். நீங்க ஆறுமுகத்துக்கு சொந்தமா? இல்ல, அவரோட மகன் இளங்கோ என் கூட நாக்பூர்ல வேலை செய்யறாரு. நல்லது, போயிட்டு வாங்க. அவரிடம் இங்கே கம்பி விழுந்து கிடக்குதுன்னு மறக்காம சொல்லுங்க. கண்டிப்பா சொல்றேன். அடர்த்தியான வெள்ளை மீசையுடன் கருப்பாய் ஒல்லியாய் வாசலில் ஒருவர் கட்டில் போட்டு அமர்ந்திருந்தார். இளங்கோவின் அப்பாவாகத்தான் இருக்க வேண்டும். வாங்க, இரு கைகளையும் கூப்பி வரவேற்றார். வணக்கம். வணக்கம். உங்களுக்கு யார் வேணும்? நான் நாக்பூர்ல இருந்து வரேன். அடடே அருண்! வெளியில் குரல் கேட்டு இளங்கோவின் அம்மாவும் தங்கையும் ஆர்வமாய் வீட்டுக்குள் இருந்து வெளியில் வந்தார்கள். வாங்க தம்பி. இளங்கோவின் அம்மா. வாங்கண்ணா. இளங்கோவின் தங்கை. இளங்கோ லீவில் வர்ற போதெல்லாம் உன்னை பத்தி சொல்லுவான் என்றார் ஆறுமுகம். லெட்டர்ல கூட அண்ணன் உங்களை குறிப்பிட்டு எழுதியிருக்கு என்றாள் கமலம். உன் தங்கைக்கு நிச்சயதார்த்தம். இந்த வாரத்துல நீங்க 2 பேரும் வரப்போறதா கடுதாசி போட்டிருந்தானே. ஆமாமா, ஆனா கடைசி நேரத்துல இளங்கோவின் லீவு கேன்சல் ஆயிடுச்சு. ஆள் பற்றாக்குறை, எப்படியும் அடுத்த வாரத்துல வந்துருவான் இளங்கோ. கமலம் காப்பி கொண்டு வந்து கொடுத்தாள். உத்தியோகம்னா அப்படித்தான், நினைச்ச மாதிரி எதையும் செய்ய முடியாது. தம்பி, நீங்க ட்ரெஸ் மாத்திக்கிறது தானே? எங்கே பெட்டி கிட்டி ஒன்றும் காணோம்.
கமலம், ஒரு வேட்டி கொடுமா அண்ணனுக்கு. மன்னிக்கணும், நாளை மறுநாள் தான் நிச்சயதார்த்தம். ஏற்கனவே 2 நாள் லீவை சென்னையில மாமா வீட்டில் வேஸ்ட் பண்ணிட்டேன். நான் இப்பவே புறப்பட்டாகணும். பாத்தீங்களா, பேச்சு வாக்குல ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். என்ன தம்பி என்றார் ஆறுமுகம். இப்படி கொஞ்சம் எழுந்து வாங்க. அதோ அந்த வேப்ப மரம் தெரியுதே, அந்த இடம்தான். அல்லது ஒரு 4-5 அடிக்கு பின்னதாக இருக்கலாம். மேலே கூட பாருங்க, எலக்ட்ரிக் லைன் போகுது. அதுல ஒரு கம்பி கீழே ரோட்டுல விழுந்து கிடக்குது. ஆச்சி, இன்னும் 10-15 நிமிஷத்துல இருட்டு கட்டிட்டா அப்புறம் அது யார் கண்ணிலும் படாது. நான் கூட இன்னைக்கு தெய்வாதீனமாகத்தான் உயிர் தப்பிச்சேன். ஹெச்டி லைன் எவனாவது மிதிச்சிட்டான்னா ஐயோன்னு கூட சொல்ல விடாது. சரி, நான் பாத்துக்கறேன், நீங்க புறப்படுங்க. மழை வந்தாலும் வரும். இப்போதைக்கு ஒரு லாந்தர் பொருத்தி அந்த இடத்துல வச்சிடுங்க. உள்ளூர்காரங்க வந்தா ஏதோ புதுசா விளக்கு எரியுதேன்னு யோசிச்சு நிதானமா வருவாங்க. நான் வரேன். அருண் புறப்பட்டான். எவ்வளவு நல்ல குணம் பாருங்க. கமலம், அந்த அரிக்கன் லைட்டை தொடச்சு கொடுத்துருமா. இளங்கோவின் அம்மா கூறிவிட்டு லைன் கிடைக்கிற இடத்துக்கு புறப்பட்டாள். அந்த அரிக்கேனை கொளுத்தி வைக்க போறேன். எந்த அரிக்கனை கொளுத்தி வைக்க போற? ராத்திரி பூரா லைட் எரிஞ்சா அரை லிட்டர் மண்ணெண்ணெய் செலவாகும். எண்ணெய் போனாலும் பரவாயில்லை, விடிஞ்சு பார்த்தா உன் லைட்டே காணாமல் போயிருக்கும், தெரிஞ்சுக்கோ. சினிமாவுக்கு போனவன் எவனாவது ராத்திரியில வந்து மிதிச்சிட்டான்னா? மிதிச்சா போய் சேரட்டும். ஏங்க இப்படி சொல்றீங்க? அந்த ஹெல்ப்பருக்காவது தகவல் கொடுங்க. எந்த ஹெல்ப்பர் இந்த காலத்துல பட்டிக்காட்டுல குடியிருக்கிறான்? அவன் அவன் டவுன்ல இருந்துக்கிட்டு ஆபீசர் கணக்கா வந்து போறானுங்க. நீ பாக்குறியே, எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாருங்க யாராவது நம்ம ஊர்ல தங்கி இருக்கிறாங்களா? எல்லாம் ஆத்தூர்ல இருந்து தான் வர்றாங்க. பட்டிக்காட்டானுங்களுக்கே பட்டிக்காடு பிடிக்காம போன காலம் இது. யாரோ எங்கேயோ குடியிருந்து தொலையட்டும். ராத்திரி அந்த கரண்ட் கம்பியில மாட்டி எவன் உயிராவது போயிட்டா என்ன செய்யறது? பாருடி, இந்த கரண்ட் கம்பியில ஒருத்தன் சாகணும்னு விதி இருந்தா அவனை யாராலும் காப்பாற்ற முடியாது. அது அவனுக்காகவே அருந்து விழுந்திருக்குதுன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோ. இளங்கோவின் தாயார் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் உள்ளே போய்விட்டார். கமலம் அப்பாவிடம் ஏதோ சொல்ல வாயெடுத்தாள். பிறகு நிறுத்தி கொண்டாள். அவர் பிடிவாதக்காரர். முயலுக்கு 3 கால் ரகம். அவளுடைய உள்ளுணர்வுக்கு மட்டும் ஏதோ ஓர் அசம்பாவிதம் நடக்கப் போவதாகப்பட்டது. ஆத்தூர் பஸ் நிலையத்தில் இறங்கிய அருண் சேலம் பஸ்ஸிற்காக ஓர் ஓரமாக நின்று கொண்டிருந்த பொழுது அவனுக்கு மிகவும் அருகில் 2 முழம் மல்லிகை, 2 முழம் கனகாமரம் என்று பரிச்சயமான குரல் ஒன்று கேட்டது. ஹாய் இளங்கோ. அடே அருண், என்னடா இங்க என்ன பண்ற?
ஜஸ்ட் இப்போதான் உங்க வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்தேன். நீ பாலக்கோடு போயிட்டு இன்னைக்கு தான் இங்க வரியா? இல்லடா, நான் மாமா வீட்டில் 2 நாள் தங்கிட்டேன். அது சரி, உனக்கு எப்படி லீவு கிடைச்சது? அந்த குல்கர்னி லீவை கேன்சல் பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ணிட்டான். பாரு, உனக்கு பஸ்ஸு. நாளை மறுநாள் தானே நிச்சயதார்த்தம், நான் நிச்சயம் வரேன். உனக்கு பஸ்ஸு? எனக்கா? இன்னும் அரை மணி நேரத்துல அம்மம்பாளையத்துல இருப்பேன். அதற்கடுத்த 10வது நிமிஷத்துல வீட்டில் இருப்பேன். கைகளை ஆட்டியபடி நண்பர்கள் இருவரும் பிரிந்தார்கள். பாலக்கோடு பஸ்ஸில் ஏறிய பிறகு அருண் நினைத்து கொண்டான், அடடா, அந்த HD லைனை பற்றி இளங்கோவிடம் சொல்லாமல் போனோமே. ஆனால் அவன் அப்பா லாந்தர் கொளுத்தி வைத்திருப்பாரு, அது இளங்கோவுக்கு எச்சரிக்கை செய்யும். நன்றாக இருட்டிய பிறகு இளங்கோ அம்மம்பாளையத்தில் பஸ்ஸை விட்டு இறங்கினான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.